ஹாய் வஸ், வணக்கம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா துருவுன கேரட்.
இது யூஸ் பண்ணிட்டா
என்னடா துருவுன கேரட்டை வந்து அடுப்பில் வச்சு அல்வா செய்ய போகிறோமான்னு பார்க்காதீங்க. அல்வா கிடையாது, நம்மளோட ஃபேஸுக்கு க்ளோவான கேரட் ஆயில் தான் நான் இப்போ செய்ய போகிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெயிட் பண்ணுங்க. நம்ம இந்த கேரட்டில் பார்த்தீங்கன்னா கோகோனட் ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். வந்து அந்த பியூர் கோகோனட் ஆயில் கிடைக்காதனால எனக்கு நான் ஸோ இந்த மாதிரி ஒரு பாட்டில் செய்யறதுக்காக நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
நான் கொஞ்சம் ஒய் சூப்பராக இருக்கு. நானாக பார்க்குறேன்.
பார்க்குறியா? பாரு பாரு. இப்போ இந்த மாதிரி நம்ம ஃபுல் எண்ணெயும் ஆட் பண்ணியாச்சு.
அம்மா எனக்கு ஊற்றிடு.
இப்போ வந்து
தயிர் ஊற்றிக்கணும், எல்லாமே ஊற்றணும்.
இப்போ உங்களுக்கு கலர் வந்து மாறுது பாருங்கள். கேரட்டோட ஃபுல் இது வந்து இதில் இறங்கிடும் இந்த எண்ணெயில். நம்ம லாஸ்ட்டாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் லைட்டாக இந்த கொதி வர மட்டும், உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு கோல்டு கலர் வருது. இதை டெய்லியுமே காலையில் மாலையில் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை நைட் க்ரீம் மாதிரி கூட அப்ளை பண்ணிக்கலாம். இதை நம்மளோட ஹேருக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா க்ரோத் கிடைக்கும். நான் நான் ஃபேஸ்க்கும் போடுவேன், ஹேருக்குமே நான் யூஸ் பண்ணுறேன். நல்லா எனக்கு ரிசல்ட் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் போட்டேன். உங்களுக்கு நல்லா கலரு தெரியுதா? உங்களுக்கு இந்த கேரட்டோட கேரட் அப்படியே இந்த ஆயிலில் இறங்கிடும். ஸோ லாஸ்ட்டில் இதை வடிகட்டிட்டு இந்த சக்கையை தூக்கிட்டு இந்த எண்ணெயை வந்து நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம மற்ற கெமிக்கல் யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு பொருளை நமக்கு ஃபேஸ்க்கும் க்ளோ கிடைக்கும், ஹேர் க்ரோத்துக்கும் கிடைக்குதுன்னா நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் இருக்கிற கண்ட கண்ட க்ரீமெல்லாம் போடுறதை விட இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ ரிசல்ட்டு பக்காவாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.